இறைத்துதல் சொல்லலாக வலகியுவ செல்ல முகவர் சொன்னார்கள் இறைவன் கூறுவதாக என் அடியானே நான் தடை செய்து கொண்டேன் உங்களுக்கு மத்தியிலும் ஒருவருக்கு ஒருவர் என்று இறைவன் கூறுவதாக இறைத்துதல் சொல்லலாக வளைகிய செல்ல முவர்கள் சொன்னார்கள் அநீதம் செய்வதை இறைவன் தனக்குத்தானே தடை செய்து கொண்டான் அநீதம் செய்வது அவனுடைய குணம் அல்ல இரக்கத்தை இறைவன் தன் மீது கடமையாக்கி கொண்டான் நீதம் செலுத்துவதை தன் மீது இறைவன் கடமையாக்கி கொண்டான் அநீதம் செய்வதை இறைவன் தனக்கு தடை செய்து கொண்டான் ஒமா ரப்பு கபித் அல்லா பிலில் அபீத் இறைமறை சொல்லுகிறது அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான் மீண்டும் சொல்கிறேன் அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான் இறை தூதர் சொல்லாஹு அழகி சொன்னார்கள் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனையை இறைவன் கொடுக்க நாடினால் வேதனையை தான் இறைவன் கொடுப்பானை தவிர அநீதம் செய்வதில்லை அதுபோலத்தான் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்கள் எல்லோர்களுக்கும் அவரவர்களின் நன்மைகளின் காரணமாக கூலியை கொடுக்க நாடினால் அவர்களுடைய அவர்கள் செய்த செயலை விட சிறந்த முறையில் தான் அவர்களுக்கு இரக்கம் காட்டி கூலி கொடுப்பானை தவிர அநீதம் செய்ய மாட்டான் என்று இயற்றுத சொல்லாக செல்ல அவர்கள் சொன்னார்கள்